Hello hi everyone, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி. ஸோ அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? கரெக்ட், நமக்கு எல்லாத்துக்கும் மெமரிக்கு வர்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமாள். ஸோ விநாயகர் தாங்க கரெக்டாக சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு எல்லோரும் கும்பிடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விநாயகர் வந்து சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு ஏன் கும்பிடணுங்கிறத பற்றி தாங்க உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா எல்லா வீட்லேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய சங்கடங்கள் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா படிப்பு வராதவங்களுக்கு ஐயோ படிப்பு வரலையேங்கிற ஒரு கஷ்டம் இருக்கும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இன்னும் ஆகலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். கல்யாணம் ஆனவங்களுக்கு ஐயோ ஆகிருச்சேங்கிற வருத்தம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு நமக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தம் இருக்கும். குழந்தை இருக்கிறவங்களுக்கு ஐயோ வறுமையாக இருக்குதே அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வர்றப்போ ஒரு இடத்துல நம்ம லாக் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரி லாக் ஆகிற இடத்த தான் வந்து நம்ம சங்கடங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த சங்கடங்கள் வந்து மற்றவங்களுக்கு மூன்றாவது பட்சனாக இருக்கிறவங்களுக்கு வந்து தெரிகிறப்ப அது என்னவாகுது, சங்கடங்களாக மாறுது. ஸோ அந்த சங்கடங்கள் எல்லாம் மாறுறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது, நிறைய ப்ரெஷர் வந்துடுது. ஸோ அந்த டயத்தில் நம்ம நிதானத்தையும் இழந்துருவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டயத்தில் நம்ம வந்து சங்கடஹர சதுர்த்தி கணேசனை வந்து கண்டிப்பாக வந்து வழிபடணுங்க. நீங்கள் வழிபட்டால் உங்கள் பிரச்சனை கண்டிப்பாக நூறு சதவீதம் தீரும் அப்படின்னு சொல்லி நிறைய ஐதீகங்களும் நிறைய வந்து யார் சொல்லுவாங்க, இந்த பூசாரிகளும் வந்து சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து அதான் சொல்கிறாங்க. சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி உங்களோட சங்கடங்களை சொல்லி கணேசன் கிட்ட நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா அது வந்து நூறு சதவீதம் வந்து அதுலேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்கங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனையில் இருப்பாங்க. ஆனால் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு ஏன் கோயிலுக்கு போகிறாங்கன்னா முக்கால்வாசி நிறைய பேர்த்துக்கு அன்றைக்கி தான் நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ அன்னைக்கு வந்து சொல்லணும், கடவுள்கிட்ட போய் நம்ம வேண்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் பெருமாளை கும்பிட்றாங்க. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு எதாவது நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா படிப்பில் வந்து நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இருந்தால் யாரை கும்பிட்றோம்? ஸோ சரஸ்வதி அம்மாவை கும்பிட்றோம். நம்மளுக்கு வந்து ஐயோ கடவுளே எனக்கு பணமே இல்லை, பணம் வரணும், வீட்டில் வந்து பணம் செழிக்கணும் அப்படி அப்படி அப்படின்னா நம்ம யாரை கும்பிட்றோம்? ஸோ லக்ஷ்மியை கும்பிட்றோம். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கிறாங்க. ஆனால் மும்மூர்த்தி கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விநாயகர் தாங்க. அப்படிப்பட்ட விநாயகரை கும்பிடணும் அப்படின்னு பார்த்து கும்பிடணும் கண்டிப்பாக. ஏன்னா அப்போனா தான் எல்லா சங்கடங்களும் கண்டிப்பாக நீங்கும். ஸோ எல்லாருமே வந்து விநாயகரை வழிபடுங்க, உங்கள் சங்கடங்களும் தீரும்னு சொல்லி பாய் பாய், thank you. இந்த மாதிரி நம்ம வீடியோ மேலும் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. Thank you, bye bye.